Hi hello dears, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சில்லறை காசுகள் நிறைய சேர்த்து வச்சு இந்த காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். இது பார்க்கும்போது சாதாரணமாக தெரியும், just like that coin தானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் இல்லைங்க, ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் சேர்த்து வச்சேன் அது கூட. ஸோ நம்மள மாதிரி மிடில் கிளாஸில் இன்னும் கஷ்டப்பட்டுருக்கவங்க நிறைய பேர் வந்து கோல்டு காயின் இல்லை கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னாலே பெரிய விஷயமா இருக்குது. அதுவும் கோல்டு ரேட்டு செம்மையாக ராக்கெட் வேகத்தில் வந்து போயிட்டுருக்குங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கோல்டு காயினோ இல்லை நம்ம கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணோம் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறது வந்து பெரிய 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 விஷயம் தான். ஸோ அதனால் நம்மளோட சேவிங்ஸையும் கொஞ்சம் நம்ம அதிகப்படுத்தினா மட்டும்தான் நம்ம நினைக்கிற விஷயத்த அச்சீவ் பண்ண முடியும். அது கோல்டால் மட்டும்தான் முடியும். பெண்களுக்கு முக்கியமாக கோல்டு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது எப்போவுமே நம்மளுக்கு கை கொடுத்துட்டே தான் இருக்குது. ஸ்பெஷலாக வந்து எனக்கெல்லாம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஸோ அதனால் கோல்டு நான் மோஸ்ட்லி எப்போவுமே கோல்டு காயின் அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு கோல்டு சேவிங்ஸில் அதிகமாக நான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். ஸோ நான் வாங்கியிருக்க கோல்டு காயின் வந்து பெருசாக வந்து 10 கிராம் 15 கிராம் அப்படிலாம் இல்லைங்க, ஜஸ்ட்டு 1 கிராம் தான். அதுதான் நம்ம வாங்கியிருந்தோம். அதுவும் வந்து இது 1 இயராக சேர்த்து வச்ச காசில் வாங்கினது. 0.974 கிராம்ஸ் தான் இருந்துச்சு. அதை விட கம்மியில் வந்து இல்லை அப்போ நான் போயிருந்த டைமில் ஜிஆர்டியில். ஸோ ஏன் ஜிஆர்டி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஜிஆர்டியில் வந்து ஆஃபர்ஸ்லாம் போயிட்டு இருந்துச்சு. அதனால சரி ஓகே ஜிஆர்டியில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், அப்படி சீட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். அதுவும் நம்ம ஃப்யூச்சருக்கு சேவ் பண்ணுறோம் அப்படின்னும் போது ஜிஆர்டியில் வந்து எல்லாமே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனால் வந்து ஜிஆர்டி அப்படின்னு சூஸ் பண்ணிட்டேன். ஜிஆர்டி போயிட்டு இது பர்ச்சேஸ் பண்ணி வந்தாச்சு. வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா 2% போட்டிருந்தாங்க, 3% GST. So மொத்தமாக சேர்த்து 5% வந்துடுச்சு. அக்ஷய திருதிக்கு மட்டும் போனால் மட்டும்தான் நம்மளுக்கு வேஸ்டேஜ் வந்து கோல்டு காயினுக்கு இருக்காது. மற்ற எல்லா ஃபெஸ்டிவல்லையுமே வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் இருக்கும் கோல்டு காயின் ஜிஆர்டி பொறுத்த வரைக்கும். லலிதாவில் வந்து கண்டிப்பாக வேஸ்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்கும், 1%, 0.5 அந்த மாதிரிலாம் ஆஃபரில் போடுவாங்க. இப்போ எப்படின்றது தெரியல, அது நான் உங்களுக்கு விசாரிச்சுட்டு நான் உங்களுக்கு அதை இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ நான் அந்த உண்டியெல்லாம் உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சுருந்தேன். பாப்பா அதுக்குள்ளே டப்புக்குன்னு போட்டு உடச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் சரி அதை எடுத்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டேன். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சில்லறை காசு சேர்த்து வச்சு 1 ரூபா 2 ரூபா அந்த நம்ம கடைக்கு போகும்போது மீதியாக சில்லறை கொடுக்குறது அதெல்லாம் சேர்த்து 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 வச்சு தான் வந்து இந்த காயின் பர்ச்சேஸ் பண்ணேன். இது எனக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சோம் இல்லையா, அதனால என்னவோ தெரியல, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இதை பர்ச்சேஸ் பண்ணும் போதும் சரி. இது வந்து இப்போ எடுத்தது இல்லைங்க இந்த வீடியோ, இது வந்து நான் ஏற்கனவே எடுத்து வச்சது. ஏப்ரல் மந்த்தோ என்னமோ சம்திங் நினைக்கிறேன் இது நான் வாங்கும் போது. இப்போ தான் எனக்கு வீடியோ வந்து போட முடிஞ்சுது. அதனால் உங்களுக்கு இப்போ போடுறேன். காயின் வந்து பாருங்கள், எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள். இவ்வளோன்னு குட்டிக்கு ஏன் இவ்வளோ பெரிய டப்பா வாங்கினேன் அப்படின்னு யோசிப்பீங்க. எனக்கு வந்து ஜிஆர்டியில் கொடுக்குற அந்த பாக்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக நம்மளோட குட்டி ஸ்டட்டெல்லாம் இதில் போட்டு வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். அதனாலேயே நான் அந்த கொஞ்சம் பெரிய பாக்ஸாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கினேன். லலிதாவில் கொடுக்குற பாக்ஸ்லாம் வந்து குவாலிட்டி நல்லா இல்லை, அவ்வளோ நல்லா இருக்காது. ஜிஆர்டியில் பாக்ஸ் எப்போவுமே நல்லாயிருக்கும். ஜிஆர்டி பேக்கு சரி, எல்லாமே வந்து ஜிஆர்டியில் நல்லாயிருக்கும். அதனால வந்து கொஞ்சம் பாக்ஸ் பெருசாகவே கேட்டு வாங்கிட்டேன். நல்லா இருந்துச்சு இந்த காயின் பார்க்கும்போது. ரொம்ப தின்னாலாம் இல்லை, கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. ஆல்ரெடி நம்ம 1 கிராம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து 0.974 இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் இப்போ நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. 9 கேரட் கோல்டு அந்த மாதிரிலாம் நிறைய வந்திருக்கு. பட் அது ரீசேல் வேல்யூலாம் இருக்குமா அப்படின்னா ஒரு பெரிய கொஷின் மார்க் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் எந்த அளவுக்குன்னு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் 916 22 கேரட்லேயே வந்து கோல்டு காயின் ஃப்யூச்சர் சேவிங் அப்படின்னா கோல்டு காயினாகவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி சேர்த்து வைங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷன். அப்படி இல்லை நீங்கள் ஜுவல்லரியாக பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து சீட்டு போட்டு நீங்கள் சேவ் பண்ணுங்கள். சீட்டில் வந்து நம்மளுக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது நம்மளுக்கு ரொம்ப பெனிஃபிட். நான் எல்லா வீடியோஸ்லேயும் உங்களுக்கு அது சொல்லிட்டு தான் இருக்கேன். நிறைய பேர் வீடியோஸில் வந்து மென்ஷனும் பண்ணுறீங்க, சீட்டு ஜாயின் பண்ணிட்டேன்னு கேட்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக சேவ் பண்ணுங்கள். நம்மளால் முடியாது ஒன்றுமே கிடையாது அப்படின்னு நினைங்க. நான் அப்படி தான் நினச்சிட்டு போயிட்டுருக்கேன், நீங்களும் அப்படி நினைங்க. கண்டிப்பாக நம்ம பெரிய பெரிய விஷயத்துங்களை வந்து ஈஸியாக சாதிச்சுட்டு போயிடலாம். அப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் மிந்த்ரா அந்த மாதிரி ஆப்லலாம் வந்து சில்வர் காயின் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்களா, நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. I'm so sorry sister, நான் இதுவரை பர்ச்சேஸ் பண்ணதில்லை. பண்ணியிருந்தேன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோவாக கொடுக்குறேன். நிறைய யூடியூபர்ஸ் வந்து போடுறாங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இது மட்டும் நான் உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். ஓகே டியர்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களால் எவ்வளோ முடியுமோ மந்த்லி ஒரு சீட்டு கண்டிப்பாக போட்டுருங்க. முடிஞ்ச வரைக்கும் கையில் காசு இருக்கும் போது இந்த மாதிரி கோல்டு காயினாக எப்போ கோல்டு ரேட்டு குறையுதோ அப்போ கோல்டு காயினாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து வச்சுக்கோங்க. பெரிய ஜுவல்லரி வாங்கும்போது அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஃப்யூச்சர் சேவிங்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.